ஹலோ வீவர்ஸ், வாழ்க வளமுடன். Welcome to SR Fashions Madurai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா micro plated necklace, micro plated stone necklace. இதில் டூ கலர்ஸ் ஆஃப் ஸ்டோன்ஸ் இருக்குது. ஒன்று ஒயிட், ஒன்று ரெட். ஒரு செயினில் வந்து கீழே வந்து stones, white stone, red stone கலந்து வர்ற மாதிரி இருக்குது. பின்னாடி ஹூக் மாட்டுற மாதிரி வரும். இதில் இந்த மைக்ரோ பிளேட்டட் நெக்லஸால் நம்மளுக்கு வந்து இது வந்து அலர்ஜி வராது, கருக்காது, எல்லாம் நல்லா இருக்கும். மைக்ரோ பிளேட்டட் Necklace இதே மாதிரி நாங்கள் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். Multi colour, white, red, green. இது அதிலே வந்து ஒயிட் அண்ட் க்ரீன், இன்னும் ஃபுல் ஒயிட் இருக்குது. மூணு டைப் ஆஃப் கலர் இதில் வந்து வரும். ஒன்று white colour, plain white, full white, ஒன்று ஒயிட் வித் ரெட், இன்னொன்று ஒயிட் ரெட் க்ரீன். இது மாதிரி மூணு கலர்ஸ் வர்ற மாதிரி இந்த Necklace இருக்குது. உங்களுக்கு இந்த Necklace வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்போ காலோ பண்ணுங்கள், மெசேஜும் பண்ணுங்கள். எங்கிட்ட சிஓடி ஆப்ஷன் இல்லை வியூவர்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.